ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடியை பார்க்குறோம். ஒரு செடியில் வந்து இலை மஞ்சள் நிறமாக இருக்குது, ஆனால் நரம்புகள் பச்சை நிறமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா இலை காஞ்சு போகிறதில்ல, இதில் ஃபெரஸ் குறைபாடு இருக்குது, இரும்பு சத்து குறைபாடு இருக்குது. இந்த இரும்பு சத்து குறைபாடு இருந்தால் தாவரம் அப்புறம் எந்த சத்தையும் உரியாது, அப்படியே அதை இறந்து விடும். அதை பற்றிய பதிவை இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden.
Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி ஒரு புதிய பதிவோடு உங்களுக்கு வந்திருக்கோம். இப்போ இலைகளில் பச்சை நிறம் மாதிரி மஞ்சள் நிறமாயிரும், ஆனால் அந்த நரம்புகள் மட்டும் பச்சையாக இருக்கும். இதை பாருங்கள், இலைகள் பழுப்பு நிறமாக மாறிட்டுருக்கு, அந்த நரம்புகள் மட்டும் பச்சையாக இருக்குது. இதை பற்றிய பதிவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் விரிவான பதிவு தான். இதில் ஏன் இது வருது, இதற்கான என்ன தீர்வு அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம் வாங்க. தாவரங்கள் இரும்புச்சத்து ஒரு முக்கியமான ஒன்று. இந்த இரும்புச்சத்து குறைஞ்சிச்சின்னா நம்ம செடிக்கு பலவிதமான பிரச்சனை வரும். இந்த இரும்புச்சத்து தான் பச்சையத்துக்கு முக்கியம். இந்த குளோரோஃபில் உற்பத்திக்கு இந்த இரும்புச்சத்து அவசியம். இந்த இரும்புச்சத்து இல்லைன்னா இந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ஒளிச்சேர்க்கை சரியாக நடைபெறாது. இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படாமல் தாவரங்கள் வளர்ச்சி எப்படி பாதிக்கப்படுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த செடியை பாருங்கள், அந்த இலை நிறம் மாறி அந்த நரம்புகள் பச்சையாக தெரியுது, நுனி கருகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கீழே பாருங்கள் வளர்ச்சி குன்றி இருக்குது, வருகின்ற குருத்துக்களும் சின்ன சின்ன குருத்தாக இருக்குது. இவ்வளோ பிரச்சனை இதில் இருக்குது. இந்த இரும்புச்சத்து குறைபாடு இருந்தாலே இந்த செடியானது எந்த சத்தையும் ஏற்றுக்காது. அப்போ நம்ம நீங்கள் வந்து டிஏபி போடுங்க, எது வேணாலும் போடுங்க, ஆனால் எதுவுமே இது உள்வாங்காது. அப்போ இங்கே போடுற உரமெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். இந்த இலைகள்லாம் அப்படி பாருங்கள், சின்ன சின்ன இலைகளாக மாறி கடைசியாக எல்லாமே விழுந்து அந்த பாருங்கள், இது மாதிரி மோசமான நிலைக்கு போயிடும். இந்த அயன் டிஃபிஷியன்சி தாவரங்களில் ரொம்ப அதிகளவு தெரியும். இந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறுறது, நரம்புகள் பச்சை நிறமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் இரும்புச்சத்து அப்படிங்கிற அயன் டிஃபிஷியன்சி தான். இதே குளோரோசிஸ் அப்படின்னு டெக்னிக்கல் நேமில் சொல்லுவாங்க. இந்த குளோரோசிஸ் ஏற்பட்டுச்சுனாலே இந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறிடும். அந்த நரம்பு வேர், அந்த நரம்புகள் மட்டும் பச்சையாக, திக்கு பச்சையாக இருக்கும். நல்லா பாருங்கள், இது எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். ஓகே, அடுத்து இந்த இரும்புச்சத்து குறைபாடுனால நம்ம வேறு என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னா, இரும்பு சத்தானது வேர் வளர்ச்சிக்கு முக்கியம். இப்போ இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டால் இந்த வேர் வளர்ச்சியானது பாதிக்கப்படும். இந்த வேர் வளர்ச்சி பாதிக்கப்படும் போது தண்டினுடைய வளர்ச்சி, இலையினுடைய வளர்ச்சி, முழு வளர்ச்சியும் பாதிக்கப்படும். சரி, இந்த இரும்புச்சத்து குறைபாடு ஏன் ஏற்படுது? நம்ம பலவிதமான உரங்களை பயன்படுத்தும் போது மண்ணினுடைய பிஹெச் ஆனது மாறிடும். பிஹெச் வந்து 7.5க்கு மேல் இருந்தால் இது மாதிரி இரும்புச்சத்து தாவரங்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த வெப்பம் அந்த பிஹெச் அளவு 7.5க்கு உள்ளே இருக்கணும். 7.5க்கு மேலே போயிடுச்சுன்னா இது கிடைக்காம, இது ஒரு காரணமாக இருக்கலாம். தண்ணீர் நீங்கள் தேங்க விடுறது, கீழே வந்து வடிகால் வசதி சரியில்லாமல் தண்ணீர் தேங்க விடுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி இலைகளுடைய நிறம் மாறி காரணமாக இருக்கலாம். மண்ணில் நீர் தேங்கினால் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும். அதுக்கடுத்து கால்சிய சத்து அதிகமாக இருந்தாலும் இந்த இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். சரி, இப்போ வேறு என்ன இருக்குது? செயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்துவதனால இந்த இரும்பு சத்து குறைபாடானது ஏற்படுகிறது. ஸோ இவ்வளோ இந்த இரும்பு சத்து அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். சரி, இதனால் என்ன ஏற்படும்? இலைகள் தன்னுடைய பச்சை நிறத்தை இழந்துரும். இந்த பாருங்கள், மஞ்சள் நிறமாக மாறிட்டு இருக்குது, நுனி கருகும், அந்த இலை அப்படியே கீழே விழுந்துடும். ஆனால் நரம்புகள் மட்டும் பச்சை நிறமாக இருக்கும். நல்லா பாருங்கள், நீங்கள் பார்க்குறோம் பாருங்கள், மஞ்சள் நிறமாக இருக்குது, நரம்புகள் பச்சை நிறமாக இருக்குது, நுனி கருகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த நுனியும் கருகுது. இலை பாருங்கள், மஞ்சள் நிறம் இருக்குது, அந்த நரம்புகள் மட்டும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள், பச்சையாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் இதனுடைய குறைபாடுகள். ரைட்டா? இது போக போக இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இலைகளுடைய வளர்ச்சியானது குன்றிவிடும். இந்த அப்படியே பாருங்கள், சின்ன சின்ன இலைகளாக மாறிட்டு வருதா? இந்த பாருங்கள், இலைகளுடைய வளர்ச்சி குன்றிடும். இந்த அந்த பக்கத்தில் பாருங்கள், சின்ன சின்னதாக தோன்றுது. இந்த பாருங்கள், எல்லாமே வர்ற குருத்து ஃபுல்லாக பாருங்கள், சின்ன சின்ன இலைகளாக வர்றது. இந்த தாவரங்கள் வளர்ச்சி இது மாதிரி பாதிக்கப்படும் பொழுது பூக்கள் பூப்பது குறையும். பூக்கள் இருந்தால் தானே காய் வரும். அப்புறம் காய்கள் எப்படி உருவாகும்? காய்கள் உருவாகுது அரிதாகிவிடும், காயே இருக்காது. அப்படியே இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது அப்படியே விழுந்து சுருங்கி அப்புறம் அது மொட்டை மரமாயிரும். சரி, ஓகே. இந்த இரும்பு சத்து குறைபாடு தொடர்ந்தால் என்ன ஆகும்? இலைகள் உதிர்ந்து மொட்டை மரமாகிடும். சரி, இந்த இரும்புச்சத்து வேறு இரும்புச்சத்து தானே, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரும்புச்சத்து குறைந்தால் எவ்வளவு உரம் நீங்கள் போட்டால் கூட தாவரம் உறிஞ்சாது. ஏன்னா அந்த பிஹெச் லெவல் 7 பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த வேர்கள் அந்த உறிஞ்சுகின்ற தன்மையை இழந்துடும். அப்போ அந்த தாவரம் இந்த சத்தை உறிஞ்சாது. அப்போ செடி வளர்ச்சியானது பாதிக்கப்படும். செடி வளர்ச்சி பாதிக்கப்பட்டால், வேர் வளர்ச்சி பாதிக்கப்பட்டாலே செடி வளர்ச்சியானது முழுவதுமாக பாதிக்கப்படும். ஓகே, இப்போ இந்த இரும்பு சத்து குறைபாடுக்கு என்ன பண்ணுறது, நிவர்த்தி என்ன பண்ணுறது? பிஹெச் அளவை நம்ம வந்து குறைக்க அயன் கிடைக்கும் மாதிரி செய்யணும். எப்படி அயன் கிடைக்கிறது? துரு பிடிச்ச அந்த இரும்பை வந்து தண்ணியை வந்து தண்ணியில் ஒரு நாள் போட்டு வைக்கணும். ஒரு டப்பாவில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் அந்த துருப்பிடிச்ச இரும்பை ஒரு நாள் 2 நாள் போட்டு விட்டு அந்த தண்ணியை வந்து அந்த டப்பா நிறைய கொண்டு வந்து இந்த செடிக்கு ஊற்றலாம். அப்படி இல்லையா, ஒரு துருப்பிடிச்ச இரும்பு ஆணியை ரெண்டை மண்ணுக்குள்ளே அப்படியே நட்டு வச்சுருங்க. அதன் மூலமாக நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த துருப்பிடிச்ச இரும்பை அயன் ஆக்சைடாக மாறி அந்த செடிக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா தொழு உரம் அல்லது மக்கிய உரத்தை நம்ம போடலாம். இந்த தொழு உரம் மக்கிய உரத்தில் இரும்பு சத்து ரொம்ப இருக்குது, அதனால் இது பாதிக்கப்படலாம். இந்த செடி பாதிப்பிலிருந்து விடுபடலாம். அடுத்து என்ன பண்ணலாம், மண்ணில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்குங்க. இந்த மண்ணில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிட்டாலே இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. அடுத்து இரும்பு சத்து நிறைந்த ஃபெரஸ் உரங்களை பயன்படுத்துங்க. இரும்பு சத்து ஃபெரஸ் உரங்களை பயன்படுத்துங்க. துரு பிடிச்சது ஏதாவது இருந்தால், இத்து போன இரும்பு இருந்தால் கொண்டு வந்து செடிக்கு போடுங்க, மண்ணில் கலந்து விடுங்க. இது வந்து உங்களுக்கு வரும். அடுத்து இந்த செடிகளுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுது, இந்த காய்ந்த தண்டுகள் இலைகளை எல்லாம் நீக்குங்க. நீக்குனா வரும். ஏன்னா இந்த தண்டுகள் நீக்கிட்டால் அந்த தண்டுகள் திருப்பி காஞ்சிக்கிட்டே போகும். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், மேல்மட்ட மண்ணை அப்படியே எடுத்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, கலந்து வச்சுருக்கிற மண்ணை போடுங்க. மண்புழு உரத்தை இடுங்க. வேப்பெண்ணெய் வேப்பம் புண்ணாக்க போடுங்க. வேப்பெண்ணெய் கரைசலை போடுங்க. மீன் அமில எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும் பொழுது நம்ம வந்து இரும்பு சத்து குறைபாடு நீங்கி செடியானது வளம் பெறும். என்னதான் நம்ம ஸ்ப்ரேயரை மற்றதெல்லாம் அடித்தாலும் இரும்பு சத்துக்கு நம்ம இரும்பு சம்மந்தப்பட்டதை பயன்படுத்தியே ஆகணும். இதன் மூலமாக இரும்பு சத்து குறைபாடை நீக்கலாம்.
Satha garden பதிவை பார்த்துருப்பீங்க. இரும்புச்சத்தினுடைய விளைவுகள், அதனுடைய குறைபாடினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்தோம். எப்படி தீர்க்கிறதுங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்களுடைய சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.